Friends, welcome to my channel. Assaltasamaikalamvaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோம். Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த தீபாவளி நம்ம மஹன்யாஸில் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் கிராண்டான சாரீ கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணணும்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். இந்த கிராண்ட் ஒர்க் சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3485 ரூபாய் இருக்கக்கூடிய grand work collection. So lehenga எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் கிராண்ட் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இது அழகான மெரூன், அதுக்கப்புறம் இது வந்து ராமர் பச்சை, இது நல்லா டார்க் ரெட், இது வயலட். ஸோ இந்த கலர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு பிங்க்குங்க, ஒரு மாதிரி பீட்ரூட் கலரில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து முந்தான பார்டர் நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா, ஓகே. இது வந்து ப்ளவுஸ், அப்படி இப்படி போய் எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ளவுஸு, அழகான லுக்கிங் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ நல்லா கிராண்ட் லுக்கிங்காக இருக்குது இந்த கலெக்ஷன். அதுலேயே அடுத்த கலர் பார்க்கலாம். அதிலே வந்து ராமர் பச்சை. ஸோ இது முந்தான சாரீ ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த கலர் வந்துட்டு அந்த எம்ப்ராய்டரி கொடுத்துட்றாங்க. ஸோ அது எம்ப்ராய்டரி கொடுத்து அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா கிராண்டான ஒரு லுக்கிங் இருக்கும். இந்த தீபாவளிக்கு நான் கிராண்டாக சாரீ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு மஹன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் அவங்களுக்கு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அவைலபிள் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அந்த கலெக்ஷனை நீங்கள் அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்ஸு சாரீ கலெக்ஷன்ஸாக சென்ட் பண்ணி விட்ருவாங்க. செம்ம அழகான ஒரு ரெட் சாரீ பார்த்துட்ருக்கோம். பயங்கர கிராண்டாக இருக்குது. இது பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க் கொடுத்துட்றாங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணே, அழகான ரெட். அடுத்து வயலட் பார்க்கலாம். இது முந்தான பாட்டம் ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். கிராண்ட் ஒர்க் சாரீ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.